அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். சோபகிருது வருடத்தின் 12வது மாதம் பங்குனி மாதம் 31 நாட்களை கொண்டது. அடுத்து தமிழ் வருடத்தின் 38வது குரோதி ஆண்டு பிறக்கிறது. குரோதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கிரக யுத்தம் இந்த பங்குனி மாதம் ஆரம்பிக்கப் போகிறது. கலகம் பிறந்தால் முடிவு நன்மையாகத்தான் இருக்கும். மனிதனுக்கு பரம்பரை பரம்பரையாக பகை இருப்பது போல் கிரகங்களுக்கும் பரம்பரை பரம்பரையாக பகை உண்டு. ராகுவுக்கு சூரியன் பகை, சனிக்கு செவ்வாய் பகை. இந்த மாதம் இந்த 4 கிரகங்களுக்கும் யுத்தம் ஆரம்பிக்கப் போகிறது. சிம்ம ராசிக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடத்தில் யுத்தம் நடக்கிறது. சொந்த பந்த உறவுகளால் நன்மை இல்லை. நீங்களும் பெரிய அளவு சொந்த பந்த உறவுக்காரர்களுக்கு உதவு போகிறதில்லை. மூன்றாம் தரப்பட்ட நபர் உங்களுக்கு ஐடியா சொல்லி ஒத்தாசை பண்ணி உதவி பண்ணாங்கன்னா அவர்கள் இடத்தை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு நான் ராஜா அப்படின்னு ஜம்முன்னு கும்முன்னு வாழ்வது தான் சிம்ம ராசி. அப்புறம் ராகு கேது கிரகணம் பிடிப்பது போல் பெயர் கெட்டு மதிப்பு கெட்டு இருக்கும் இடம் தெரியாமல் ஒதுங்கி ஒடுங்கி விடுவது சிம்மராசியினுடைய பொதுவான இயல்பு. இந்த பங்குனி மாதம் 4 கிரகங்கள் யுத்தத்தில் இருக்கிறது. பங்குனி மாத ராசி பலன்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. பங்குனி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது பங்குனி மாதம் 2ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். மகர ராசியில் சனி சுக்கிரன். பங்குனி மாதம் 18ஆம் தேதி சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மீனராசியில் சூரியன், மீனராசியில் ராகு. பங்குனி மாதம் 12ஆம் தேதி வரை மீனராசியில் புதன், பிறகு மேசராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 27ஆம் தேதி மீண்டும் மீனராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார்.
மேச ராசியில் குரு. பங்குனி மாதம் 1ஆம் தேதி சந்திர பகவான் பரணி நட்சத்திரத்திலிருந்து இந்த பங்குனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கன்னி ராசியில் கேது. இந்த பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகள் 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த பதிவில் பொது பலனாக சிம்மராசி என்பதற்கு பலன்கள் காண்போம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நல்ல ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா சூரியன் ராகு கூட்டணி என்பது உங்களுக்கு வந்து அரசு வேலை, அரசியலில் முன்னேற்றம், ஜாம் ஜாம்னு ஒரு நல்ல உயர் பதவியை கொடுக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் கெட்டிருந்தால் இந்த பங்குனி மாதம் உங்களுடைய அஸ்திவாரம் ஆட்டம் கண்டுவிடும். உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான் 8ஆம் வீட்டிலே அஷ்டமத்திலே ராகுவுடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். 8ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பெரும்பாலும் சூரியன் ராகு என்றாலே அரசு வேலையை குறிப்பது. அப்படி அரசு வேலை கிடைக்கவில்லை என்றால் அரசு தண்டனையை கொடுப்பது. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்சம் லாவண்யங்கள் வாங்காமல் கொஞ்சம் கை பத்திரமா பார்த்துக்கணும். இல்லைன்னா வேலை போயிடும், வீட்டில் வந்து உட்காந்துருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். 8ஆம் வீட்டிலே சூரியன் ராகு கூட்டணி சேரும் பொழுது முதல் 12 நாட்களுக்கு புதன் வந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கருநாக பாம்பு புதனையும் விஷத்தை கக்கி செயல்பட விடாமல் புதன் வந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சிம்ம ராசி என்பர்கள் குடும்பத்திலும் சரி, வெளியிடத்துலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, சுற்று வட்டார பகுதியிலும் சரி, நீங்கள் வந்து கம்முன்னு இருப்பது நல்லது. வாயை கொடுத்து வார்த்தையை விட்டு வாங்கி கட்டிக்காதீங்க. பெயர் கெட்டு, மதிப்பு கெட்டு, மரியாதை கெட்டு, அந்தஸ்து போய் உங்களுடைய நிலையை மாற்றிவிட்டு போயிடும். 8ஆம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒன்று பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து களங்கங்கள் ஏற்படுத்தலாம். உங்களுடைய உடலில் நோய் நொடி தொந்தரவுகளை ஏற்படுத்தி செலவுகளை உண்டாக்கி இருக்கின்ற பணத்தை விரயம் செய்யலாம். அல்லது புதிதாக ஒரு தொழில் தொடங்கி தொழில் மூலம் நஷ்டம் அடையலாம். இது வந்து சிம்மராசிக்கு இந்த பங்குனி மாதம் சாதகமில்லாத அமைப்பு தான். கோச்சாரத்தில் இந்த மாதிரியான நிலை காட்டுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல நிலை இருந்தால் அரசு வேலை கிடைக்கலாம், உயர் பதவி கிடைக்கலாம், நல்ல மாற்றங்களை கொடுக்கலாம். எதிர்பாராமல் உங்களுடைய நிலை டபுள் மடங்காக மாறலாம்.
அதே உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்பாராமல் கீழ்நிலைக்கு வரலாம். அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், கள்ளச்சாராயம் காசுறவங்க, பொதுமக்களை ஏமாற்றி கொண்டிருப்பவர்கள், சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் வாக்கிய வரப்புகளை குடைந்து கொண்டிருப்பவர்கள், மற்றவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து அரசு காரியங்கள் மூலம் தண்டனை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அரசுக்கு புறமான செயல்களில் ஈடுபடாதீங்க. கள்ளச்சாராயம் காசுவது, கள்ள நோட்டு அடிப்பது, எல்லா விஷயங்களும் சிம்மராசி என்பவர்களுக்கு அத்துப்படி. சிம்மராசி தான் அரசுக்காரகன். அந்த அரசுக்கு இவர்கள் வந்து எப்போதுமே கான்டாக்டிலேயே இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அது வந்து அரசு வேலையாகவும் இருக்கலாம், அரசியலில் ஜொலிக்கலாம், அல்லது அரசு தண்டனை பெற்று சிறைச்சாலையிலும் இருக்கலாம். முதல்ல சிம்மராசிக்காரர்கள் அரசு கான்டாக்டிலேயே இருக்கக்கூடியவர்கள். எட்டாம் வீட்டிலே சூரியன், புதன், ராகு 3 கிரக கூட்டணி நிகழ்வது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களில் போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வருவது நல்லது. நேர் ஏழாம் வீட்டிலே கண்டகத்திலே சனிக்கு முதல் விரோதியான செவ்வாய் பகவான் கூட்டணி சேர்கிறார். சனி செவ்வாய் கிரக யுத்தம் ஏழாம் வீட்டிலே நிகழ்கிறது. சிம்மராசி என்பர்கள் உங்களுக்கு பெரும்பாலும் உறவினர்கள், சொந்தக்காரர்கள் ஒத்தாசை பண்ணுவது குறைவு. நீங்கள் பெரும்பாலும் சொந்தக்காரர்கள் உங்களுடைய பெரியப்பாவோ சித்தப்பாவோ அண்ணனோ தம்பியோ நீங்கள் வந்து உதவி புரிவதும் குறைவு. அப்படி இருக்கும்போது மூன்றாம் தரப்பட்ட நபர்கள், உங்களுடைய நண்பர், ஒரு நாள் பழகியவர், இப்படி வந்து அவர்கள் மூலமாக பெரும் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழாம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேரும் பொழுது கொஞ்சம் நண்பர்கள் வழியிலும் கவனமாக இருக்கணும், உறவினர்கள் வழியிலும் கவனமாக இருக்கணும். நீங்கள் போகக்கூடிய பாதைக்கு தவறான வழியை காட்டினார்கள் என்றால் உங்களுடைய செல்வம் செல்வாக்கு அழிந்துவிடும். ஏழாம் இடமும் பாதகமாக இருக்கிறது. பங்குனி மாதம் 18ஆம் தேதி வரை செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக இருக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எதிர்பாலினத்தவர்கள் மூலம் அசிங்கம் அகுமான கெட்ட பெயர் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி தெரிஞ்சுன்னா காதல் மலரும், உடனே கல்யாணம், ஒரு நல்ல ஸ்டாண்டர்டும் வந்துவிடும். ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேருவது எதிர்பாலினத்தவரிடம் மிக மிக கவனம். அப்புறம் உங்களுடைய பெயர் மதிப்பு இளம் வயதிலேயே டேமேஜ் ஆயிரும். சிம்மராசி என்பவர்கள் பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும். எல்லாத்திற்கும் மேலாக இரண்டாவது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வார்த்தையை விட்டுறாதீங்க, பார்த்து பக்குவமாக பேசுங்க. குடும்ப நபர்களுடன் ஆலோசித்து எதையும் செயல்படுங்க. நீங்களாக முன்னின்று நானே எல்லாம் தெரியும் அப்படின்னு எதையும் செயல்படுத்தாதீங்க. அப்புறமேட்டி கிரக யுத்தம் உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேர்ந்துவிடும். சிம்ம ராசி என்பவர்கள் பங்குனி மாதம் பக்குவமாக பேச்சிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, அரசு காரியங்கள் மூலமும் சரி கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பங்குனி மாதம் உங்களுக்கு நேரம் சரியில்லை. 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் கெட்டு இருக்கிறது. உடல் ஆரோக்கியமும் குடும்ப வாழ்க்கையிலும் சிம்மராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கண்ணு கருத்துமாக இருக்க வேண்டும். 9ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து சிம்மராசியை பயிர் செய்து கொண்டிருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. பெரிய அளவு உங்களுக்கு பாதகங்கள் வந்து விடாது. நீங்கள் நல்லதை யோசிக்கும் போது, நல்லதை சிந்திக்கும் போது, நல்லதை பேசும்போது சிம்ம ராசி என்பதற்கு குரு பார்க்க கோடி நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பங்குனி மாதம் 12ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 27ஆம் தேதி வரை குருவுடன் புதன் கூட்டணி சேர்கிறார். சிம்மராசி என்பவர்கள் ஆழ்ந்து சிந்தித்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். பங்குனி மாதம் 18ஆம் தேதி சுக்கிர பகவான் 8ஆம் இடமான அஷ்டமத்திற்கு செல்கிறார். தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிற்ஸ்தானாதிபதி உச்சபலம் பெறும்போது, ராகு சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது சில பேர் பல வருடமாக அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கலாம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் வேலையாட்களிடம் கவனம். விவசாயிகளுக்கு இந்த மாதம் ஓரளவு வருமானம் கை கொடுக்கும். பங்குனி மாதம் சிம்மராசிக்கு நேர காலங்கள் சாதகமில்லாமல் தான் கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.